ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களோட கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அது மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த சாமி கிட்ட இந்த மந்திரம் சொல்லி வேண்டிக்கிங்க. ஒரு நொடியில் அது எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி இந்த சாமிக்கும் அந்த மந்திரத்துக்கும் இருக்குது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். பெரியவா வந்து தன்னோட பரிவாரங்களோட தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பகுதியில் விஜயம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஆனி மாதம். ஆடுதுறையில் பெரிய தர்மசத்திரம் உள்ள முகாம் போட்டிருக்காங்க பெரியவா. சுற்றுவட்டாரத்தில் இருக்க எல்லா கிராம ஜனமும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆடுதுறையை சுற்றி இருக்கிற நடராஜபுரம், கோவிந்தபுரம், தியாகராஜபுரம், சாத்தனூர், திருமங்கலக்குடி அப்படி எல்லா ஊர்லேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ஊர் சார்பாக ஆச்சாரியாளுக்கு சமஷ்டி பிக்ஷாவந்தனம்னு சொல்லுவாங்க. அதான் என்ன அப்படின்னா பல பேர் சேர்ந்து பிக்ஷை அப்படின்னு சொல்லக்கூடிய உணவளித்து சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் போட்டு பெரியவா அதுலேருந்து பிரார்த்தனை பண்ணிக்க. இப்படி ஆடுதுறைக்கு தெற்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பக்தரோட ஊர் மருத்துவக்குடி இருந்திருக்கு. அங்கே அவங்க அப் அவங்க அப்பா வந்து பிரம்ம சந்தான வாத்தியார். அந்த பகுதியோட காஞ்சி மடத்தோட முத்திராதிகாரி அவர் தான். கிராம சார்பாக சமஷ்டி பிச்சாவந்தனம் நடத்தணும்னு அவருக்கு ஒரு ஆசை. சரி, உள்ளூரில் இருக்க எல்லா பிரமுகர்கள்ட்டையும் பேசுகிறாரு, எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில் சுவாமிகள் முகாமிட்டு இருந்த சத்திரத்துக்கு அவரும் அவங்க பையனும் கிளம்பி போகிறாங்க. அப்போ அவரை பார்த்த மடத்தோட காரியஸ்தர் சாஸ்திரியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மருத்துவக்குடி பகுதி மடத்து முத்திராதிகாரி தானே, ஒரு நாளைக்கு உங்கள் ஊர் சார்பாக பிக்ஷையை வச்சுக்கலாமே அப்படின்னு கேட்டதும், வர ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ஊர்லேயே வச்சுக்கிங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஊர் சார்பாக ஒரு தேதியை ஒதுக்கிடுறாரு. உடனே இவங்க அப்பா இருக்கார் இல்லையா, பக்தரோட அப்பா, அவர் வந்து நானும் அதை கேட்டு போதான் வந்தேன், ஞாயிற்றுக்கிழமையே வச்சுக்கிறேன், சுமாராக எவ்வளோ செலவாகும் அப்படின்னு அந்த காரியஸ்தர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர் உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன், மடத்து காணிக்கையா இரநூத்தம்பது ரூபா கட்டிடணும், அப்புறம் தேங்காய் பூ பழம் காய்கறின்னு நீங்கள் கொண்டு வர செலவு எல்லாம் முடிஞ்சு ஆச்சாரியாரோட பிரசாதம் வாங்கிக்கிறச்ச உங்கள் கிராம வசதிப்படி பாத சமர்ப்பணை, அதாவது காணிக்கை அப்படி இப்படின்னு ஐநூறு அறநூறு ரூபா செலவு பிடிக்கும், உங்கள் ஊரில் வசூலாயிடுமோ இல்லையோன்னு கேட்குறாரு. கொஞ்சம் கூட தயக்கமே படாமல் இவர் பேஷாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அது சரி, மற்ற ஊர்க்காரங்கெல்லாம் பாத சமர்ப்பணையா எவ்வளோ பண்ணுறா அப்படின்னு கேட்டோடனே ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் பண்ணுறா அப்படின்னு காரியஸ்தர் சொன்னதும் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப யோசனை. கொஞ்ச நேரத்தில் ஆச்சாரியார் கூப்பிட்ற தரிசனத்துக்கு அங்கே போய் அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் தந்தையும் மகனுமா பிச்சாவந்தனம் அந்த விஷயத்த பெரியவாட்ட சொல்கிறாங்க. உடனே பேஷா நடக்கட்டும் அப்படின்னு அனுக்கிரகம். ஏக தேசம் தனியாக பண்ணுறாப்புல நம்ம ஊரில் நிறையா பணக்காரெல்லாம் இருக்காளோ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு பக்தரோட அப்பா சொல்கிறாரு, மூணு நாலு பேர் வழி இருக்கா, அவெல்லாம் ரெண்டு மூணு பேர் இப்போது மெட்ராஸில் இருக்கா, ஊரில் எல்லாருமா சேர்ந்து தான் பெரியவாவுக்கு பிக்ஷாவந்தனம் பண்ணுறதா உத்தேசம், ஆச்சாரியார் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்றார். உடனே ரொம்ப சிரிச்ச முகத்தோடையும் அந்த கருணையோடையும் ரெண்டு கையும் தூக்கி ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் நாலு நாள் இருக்கு. வசூல் ஆரம்பிக்கிறாரு இந்த பக்தரோட அப்பா. மூணு அக்ரஹாரத்தையும் சேர்த்து சுமார் முப்பது வீடு. வியாழக்கிழமை மாலையில் வசூல்லாம் முடிஞ்சது. எடுத்து பார்த்தா நானூறுரூவா தான் இருக்கு. அவங்க அப்பா ஊரில் இருக்க எல்லாரும் சேர்ந்து கூட போட்டு ஒரு நூறுரூவா போட்டாச்சு. இப்போ ஐநூறுரூவா வந்துருச்சு. இந்த ஐநூறுரூவா பிக்ஷாவந்தன செலவுக்கு போதும். ஆனால் பெரியவாளோட பாத சமர்ப்பணம் அந்த பண்ணுற பணம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஐநூறுரூவாயாவது வேணுன்றது அவங்க அப்பாவோட ஆசை. நீங்கள் நல்லா கவனிக்கணும், இது பெரியவா வந்து தன்னோட தேவைக்காகவோ மற்ற விஷயத்துக்காகவோ இதை பயன்படுத்துறது கிடையாது. மடத்துல வர மடத்தை நம்பி இருக்கிற மற்றவாளுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காகவும், மடத்துக்கு வர அத்தனை பேருக்கும் மடத்துல தான் சாப்பாடு போடுறதுக்காகவும் வசதி இருக்கிறவங்க விருப்பப்படுறவங்க அப்படி செய்யலாம். இது கட்டாயமும் கிடையாது. அதை புரிஞ்சுங்க. நீங்கள் உடனே பெரியவாவே வந்து பணம் வாங்கியிருக்காரா அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிக்க கூடாது. அது அப்படி கிடையாது. மனமும் வந்து சில பேர் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு. சரி, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை ஆயிடுது. ஆச்சாரியரை தரிசிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் நேராக கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனால் சத்திரத்து வாயிலே கீத்துக்கொட்டாயில் பெரியவா உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் தரிசனம், கூட்டம் அலமோதுது. இவங்களும் அதாவது இந்த பக்தரும் அவரோட அப்பாவும், ஏன்னா இந்த பக்தர் ஒருத்தர் அவரோட அனுபவத்தை தான் இங்கே சொல்லியிருக்காரு, அதனால தான் பக்தர் பக்தர்னு சொல்கிறோம். ஓரமாக அப்படியே தள்ளி நின்றுக்கிறாங்க. நின்னதும் அவங்கள பெரியவா பார்த்துடுறாங்க. உடனே கூப்பிட்றாங்க, கிட்ட கூப்பிட்றாங்க. ஆனால் இவங்க அப்பாவுக்கு ஒரு வருத்தம். என்ன கஷ்டம் அப்படின்னா, இந்த பாத சமர்ப்பணையாக ஐநூறுரூவாய்க்கு என்ன பண்ண போகிறோம், ஏன்னா மொத்த ஊர் வசூல் பண்ணி ஐநூறுரூவா தான் வந்திருக்குங்கிறது அவரோட கவலை. திடீர்னு பெரியவாவோட குரல், சந்தானம் கிட்ட வாயேன், ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சிரிச்ச முகத்தோடய கூப்பிட்றாங்க. பக்கத்தில் போனதும் சாஷ்டாங்கமாக ரெண்டு பேரும் விழுந்து நமஸ்காரம். என்ன சந்தானம், நேற்றுக்கு நீ கண்ணில் படவே இல்லை, ஊரில் ஏதாவது வைதிக ஜோலியா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியவா, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஊர் சார்பா பிச்சா வந்தனம் பண்ணுறோமோ இல்லையோ, அது விஷயமா ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன் அதனால் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, அது சரி சந்தானம், லௌகீகமெல்லாம் எதிர்பார்த்தபடி பூர்த்தியாச்சா இல்லையா, லௌகீகம்னா வசூல் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. அவர் சொல்ல வாய் எடுக்கிறதுக்குள்ள சுவாமிகளே எதையோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி, ஒன்றும் கவலைப்படாத, சந்திரமௌலீஸ்வரர் கிருபையால் எல்லாம் நீ நினச்சிட்டு இருக்க மாதிரியே நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. திடீர்னு, ஏன் சந்தானம், இந்த ஊர் காவேரி நதி இப்போ நிறைய ஜலம் போகிறதோ தெரியுமா உனக்கு அப்படின்னதும், காவேரியை பற்றி பெரியவா ஏன் இப்போ விசாரிக்கிறாருன்னு இவருக்கு ஒரு யோசனை. நம்ம ஒரு சங்கடத்தில் இருக்கோம், அதை கேட்காம பெரியவா இதை கேட்டாரேன்னு நினச்சாரோ, இல்லை இவரோட மன ஓட்டம் வேறையா இருக்கிறப்ப கேட்டாரேன்னு நினச்சாரோ, பெரியவா இல்லை. மறுபடியும் அதை கேட்டவொடனே, போயிட்டுருக்கு பெரியவா, சரி நீ எப்போ ஸ்நானம் பண்ண அப்படின்னு கேட்டதும், ஒரு வாரம் முன்னாடி பண்ண பெரியவா அப்படின்னு சொன்னது. அது இருக்கட்டும், இப்போ ஜலம் போயின்னு இருக்கா தெரியுமா அப்படின்னதும், உடனே பக்கத்தில் இருந்த ஒரு அன்பர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு காத்தால நான் காவேரியில் ஸ்நானம் பண்ண பெரியவா, சுமாரா ஜலம் போகுது அப்படின்னதும் பெரியவா விடல. பெரியவாவுக்கு அது சமாதானமும் இல்லை. உன்னை சுமாரா போறதுன்னா புரியலையே, நம்ம மூழ்கி ஸ்நானம் பண்றாப்புல போதா இல்லையான்னு உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு டக்குன்னு இந்த பக்தரோட அப்பா அவ பார்த்து, சந்தானம் நீ ஒரு காரியம் பண்ணு, நாளைக்கு விடிய கிளம்புற காவேரியில் ஸ்நானத்துக்கு போ, நன்னா மூழ்கி ஸ்நானம் பண்றாப்புல தீர்த்தம் போறதான்னு பாரு, பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எழுந்துச்சு உள்ள போயிட்டாங்க. இவருக்கு வந்து நான் காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வர்றதுக்காக தான் இவ்வளோ விவரங்கள்லாம் பெரியவா கேட்குறா போலன்னு இவர் நினச்சிக்கிறார். அதாவது இவர் போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு பெரியவா வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னு அவர் நினச்சிக்கிட்டார். சனிக்கிழமை காலைல பொழுது விடிஞ்சது, மழை லேசாக தூரிட்டே இருக்கு. பெரியவாவோட அந்த கட்டளை ஆக்ஞைப்படி என்ன பண்ணுறாரு, காவேரி ஸ்நானத்துக்கு புறப்பட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். கரையில் பக்தர் உட்காந்துக்கிறாரு. தகப்பனார் தவிர ஒரு ஈ காக்கா கூட இல்லை. தகப்பனார் வந்து நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு சொல்றாரு, நல்லா மூழ்கி ஸ்நானம் பண்ணுறாப்புல தான் ஜலம் போகிறதுன்னு பெரியவா கிட்ட போய் சொல்லணும்டா அப்படின்றாரு. தொடர்ந்து உரத்த குரலில் இந்த காவேரி ஸ்நானத்துக்கு சங்கல்பம் சொல்றாரு. அதாவது ஒரு மந்திரம் இருக்கும் இல்லையா, அதை சொல்றாரு. சொல்லிட்டு திடீர்னு கரையிலேருந்து எழுந்துக்க போறாரு. அப்போ ஒருத்தர் கத்திட்டே விடுறாரு, சாஸ்திரிகளே கொஞ்சம் இருங்கோ, நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன் அப்படின்னு. கொஞ்சம் ஸ்நான சங்கல்பம் பண்ணி வைங்க, புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கணீர்னு ஒரு குரல் ஒருத்தர் ஓடி வந்து என்ன பண்றாரு, ஸ்நானம் பண்ணி வைக்க சொல்றாரு. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஜலத்தில் இறங்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்தா முன்ன பின்ன பார்த்த மாதிரியே தெரியல. சங்கல்ப ஸ்நானம்லாம் முடிஞ்சு கரையேறினதும் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த நபர் வந்து இந்த பக்தரோட அப்பா சந்தானம் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கையில் ஒரு அஞ்சு ரூபா கொடுக்குறாரு. எதுக்கு அப்படின்னா, எனக்கு ஸ்நானம் பண்ணி வச்சிங்க இல்லையா, அந்த சங்கல்ப தட்சணையாக கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவரை பற்றி இவர் கேட்டவொடனே சொல்றாரு, எனக்கு பூர்வீகம் மருத்துவக்குடி தான், எங்கள் அம்மா வழி தாத்தாவும் இந்த ஊர் தான், அப்பா வழி தாத்தா வெங்கடாச்சல ஐயரும் மருத்துவக்குடிலாம் சொந்த வீடு இருந்தது, எங்கள் தாத்தாவுக்கு அப்புறம் இங்கே ஒருத்தரும் இல்லை, பம்பாய் போயிட்டோம், திருநெல்வேலிக்குடிக்கு எப்பெல்லாம் வரணும் அப்போல்லாம் சந்திரமௌலீஸ்வரர் சாமி தான் எங்கள் குலதெய்வம், எப்போ நம்ம ஊர் பக்கம் வந்தாலும் ஆடுதுறை காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வான்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவா, அந்த பாக்கியம் இன்னைக்கு தான் கிடைச்சிது, குடும்ப கேஸ் விஷயமா தஞ்சாவூர் போயிட்டு இருக்கேன், இப்போ சங்கல்பத்தோட காவேரி ஸ்நானம் கிடைச்சது, ரொம்ப திருப்தி அப்படின்ட்டு. ஆமா சாஸ்திரிகளே, ரயிலை விட்டு இறங்கி வரச்ச பார்த்தேன் நிறைய பேர் மடிசாரும் பஞ்சகச்சமுமா போயிட்டே இருக்காளே, எங்க இவெல்லாம் போறா, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டவுடனே இந்த மாதிரி ஆச்சாரியார் விஜயம் பண்ணியிருக்க விஷயத்தையும் கிராமத்துல பிக்ஷாவந்தனம் பண்ணிட்டு இருக்க விஷயத்தையும் பத்தி அவர் ஒன்று சொன்ன உடனே அவருக்கு பரம சந்தோஷம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர் சார்பா லோககுருக்கு நடக்கிற பிக்ஷாவந்தனத்துல என்னால கலந்துக்க முடியாத ஒரு நிர்பந்தம் இருந்தாலும் என் குடும்ப காணிக்கையா பிச்சாவந்தனத்துக்கு இதையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு கவரை எடுத்து அவங்க அப்பா கையில கொடுத்துட்டாரு. அந்த கவரை அப்படியே பிரிச்சு உடனே பாக்குறாரு. பிரிச்சு பார்த்தா அதுல ஐநூறு ரூபா இருக்கு. நான் போயிட்டு வரேன் சாஸ்திரிகள், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்ன உடனே கிளம்ப போறவரை பக்தரோட அப்பா சந்தானம் இருக்கார்ல, அவர் தடுத்து நிறுத்தி உங்க நாமதேயம் அப்படின்னா பேர் என்னன்னு அர்த்தம் கேட்கிறார். அப்ப அவர் உடனே டக்குன்னு திரும்பி இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சந்திரமௌலி அப்படின்னு சொன்னாராம். உடனே நேரா இவங்க சத்திரத்துக்கு போய் எங்க பெரியவா இல்லை, நேரா இவங்க விஷயத்த சொல்றதுக்காக, அதாவது ஸ்நானம் பண்ணிட்டேன் காவேரியில தண்ணி இவ்வளோ போகுது அப்படின்னு சொல்றதுக்காக இவர் நேரா எங்க போறாரு, நேரா சத்திரத்துக்கு போனா அங்க பெரியவா இல்லை. கோவிந்தபுரம் போதேந்திராள், நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கோவிந்தபுரம் போதேந்திராள் சுவாமிகள் அவங்கள பத்தி இந்த பதிவு முடிஞ்ச உடனே அடுத்த இதுலயே இப்ப இந்த வீடியோலயே சொல்றேன் என்னன்னு. மடத்துக்கு போயிருக்காங்க அந்த மடத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே சரி காரியஸ்தர்ட்ட சொல்றாரு, பெரியவா காவேரியில மூழ்கி குளிக்கிறாப்புல, அதாவது அமிழ்ந்துன்னு சொல்லுவாங்க, அமிழ்ந்து ஸ்நானம் பண்றாப்புல ஜலம் போறது பார்த்துட்டு வர சொன்னா அப்படின்னு முடிக்கிறதுக்குள்ள அவர் சொல்றாரு, பெரியவா விடிய காலம் பெருமே நாலரை மணிக்கே காவேரி ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டா அப்படின்னதும் இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னது ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டாங்களா. ஞாயிற்றுக்கிழமை பிச்சா வந்தனம் முடிஞ்சுது. கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் பெரியவாளை நமஸ்காரம் பண்றாங்க. தகப்பனார் இருக்கார் இல்லையா, பக்தரோட தகப்பனார் சந்தானம் பழத்தட்டில் பாத காணிக்கையை ஐநூறு ரூபாய் வச்சு இப்படி சமர்ப்பணம் பண்ணி பழத்தட்டை இப்படி பெரியவா பக்கம் இப்படி நகர்த்தி வைக்கிறார். வச்ச உடனே தட்டையே உத்து பார்த்துருந்த சாமிகள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், என்ன சந்தானம், சந்திரமௌலீஸ்வரர் கிருபையால் உன் மன உன் மனசில் இருக்க விருப்பமெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சோ இல்லையோ, காவேரி ஸ்நான பலனும் கிடச்சித்தோ இல்லையோ அப்படின்னாங்களாம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? நம்ம மனசில் வந்து இதுதான் குறை, அது மனசில் எந்த கஷ்டமாக வேணா இருக்கட்டும், அது என்ன கவலையாக வேணா இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், அது மன கஷ்டமாக இருக்கட்டும், பண கஷ்டமாக இருக்கட்டும், ஒரே ஒரு பகவான் மனசார அவர் இருக்கிறார், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார், அவருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நம்ம எல்லா கதைகளையும் சொல்கிறோம். இப்போ கிருஷ்ண பரமாத்மாவோட அவதாரத்தை சொல்கிறோம், சிவபெருமானை சொல்கிறோம், விநாயகரை சொல்கிறோம், முருகனை சொல்கிறோம். நம்ம எத்தனை பேர் நம்ம வந்து எல்லாரும் நேரில் பார்த்துருக்கோம். எல்லாம் புராண கதைகள் சொல்கிறோம். அதாவது கடவுள் இல்லை, அவங்கெல்லாம் இல்லைன்னு இங்கே சொல்ல வரல. ஆனால் நம்மளோடைய நம்ம வாழ்கிற இந்த காலத்திலேயே அத்தனை அற்புதங்களையும் பண்ணி கடவுளுக்கு கடவுளா, மனிதனுக்கு மனிதனா, எளியோனுக்கு எளியோனா, குருவுக்கு குருவா, தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா, இப்படி எத்தனை ரூபத்திலையும் நம்ம கூட வந்து வாழ்ந்த ஒரு தெய்வம் இருக்கு. அந்த தெய்வத்திட்ட கேளுங்க, எனக்கு இதான் மனசுல கஷ்டம், இதுதான் என் மனக்குறை, இதான் என் பிரச்சனை, இதான் என் பண பிரச்சனை, இதான் என் கடன் பிரச்சனை, இது தீரணும். சிம்பிளா அவங்களுக்கு பிடிச்ச ஒரு மந்திரம் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அது ரெண்டு மந்திரமா சொல்லிடுறேனே. சந்திரசேகேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெங்கடேசன்கிறவர் பெரியவா முன்னாடி அந்த பாமாலையை பாடி, இதை யார் என்ன கஷ்டத்துக்கு சொன்னாலும் நீங்கள் அங்கே போகணும், ஆசி புரியணும், அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு கேட்டதுக்கு நான் அங்கே வருவேன் அப்படின்னு அவருக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. எந்த கஷ்டத்துக்கும் படிக்கலாம் சந்திரசேகேந்திர சத்குரு அச்சர பாமாலை படித்து இதுதான் உங்கள் கஷ்டம்னு சொல்லி பெரியவாட்ட மனமுருகி, இடையில எந்த விஷயமும் வேணாம், இப்படி வழி பண்ணுமா, அப்படி வழி பண்ணுமா, தப்பாக சொல்லிட்டேனா, சரியாக சொல்லிட்டேனா, இந்த நேரம் சரியா, அந்த நேரம் சரியா, இந்த நைவேத்தியம் வைக்கணுமா, அந்த நைவேத்தியம் வைக்கணுமா, இப்படி முறையாக சொல்லணுமா, அப்படி முறை, எது குழப்பமும் வேண்டாம். உங்களுக்கு தோணுன உடனே உங்களுக்கு நிம் நினச்ச நிமிஷம் பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணால் இது சரியாயிடுன்ற நம்பிக்கை இருந்தால் போதும். அடுத்த நொடி அந்த பக்தருக்கு எப்படி அவரோட மனசுல ஒரு கஷ்டம் இருந்தது, பண கஷ்டம் இருந்தது, ரெண்டும் தீர்ந்துடும். அதே போல ஆச்சரியம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். போதேந்திரல் சுவாமிகள், அதாவது நான் சொன்னேன் இல்லையா, கோவிந்தபுரம், கோவிந்தபுரத்துல அவங்களோட ஜீவசமாதி இருக்கு. இந்த ராமநாமத்தை இந்த உலகம் ஃபுல்லா பரப்புனதுல சுவாமிகளுக்கு ஒரு அளப்பரிய பங்கு உண்டு. மடாதிபதியாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பொறுப்பேற்றுக்கிட்டாலும் அவங்க மடத்துல இல்லை, ஊர் ஊராக போய் ராமநாமத்தை உபதேசம் பண்ணும்போது ஒரு குடியானவர்கள், ஒரு கணவன் மனைவியும் வந்து சாமிகள் எங்கள் வீட்டில் பிக்ஷை பண்ணணும், உணவு எடுத்துக்கணுன்னதும், இல்லைம்மா நான் வந்து அதெல்லாம் வேணான்னு எவ்வளவோ சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்னதும் சரி நான் வரேன், ஆனால் அதுக்கு பதில் வந்து நீ பயபக்தியோட ராமநாமம் சொல்லணும், ராமநாமம் சொல்லி எனக்கு சாப்பாடு கொடுக்குறியானது சரின்றாங்க. அதே மாதிரி போய் சாமிகள் ரொம்ப அன்பா சாமிகள் வராங்கன்னதும் அழகாக இவங்க சாப்பாடு எல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க பயபக்தியோட. அப்படி சாப்பாடு சாமிகள் உட்கார வச்சு சாப்பாடு போடும்போது அவங்க வீட்டில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு அஞ்சு வயசு குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தைலாம் இல்லை, அஞ்சு வயசு குழந்தை. அந்த குழந்தை எதுவுமே சாப்பிடாம நின்றுருக்காங்க. காலையிலேருந்து சாமிகள் வராங்கன்றத பரபரப்பில் ச குழந்தைக்கு எந்த சாப்பாடும் கொடுக்கல. குழந்தைய பார்த்தோன்னே ரொம்ப சோகமாக நிற்கிறத பார்த்து சாமிகள் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துக்கோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அது புரியல. குழந்தை எந்த ஒரு ரியாக்ஷனுமே பண்ணல. உடனே பெற்றவங்களை சாமிகள் பார்த்தவொடனே அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை சாமி அவனுக்கு காதும் கேட்காது வாயும் பேச வராது அப்படின்னதும் சாமிகளுக்கு மனசே உடஞ்சி போச்சு. உலகத்தில் ராமநாமத்தோட மகிமையை ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு வரேன், இந்த ராமநாமத்தை சொல்லவும் முடியாது அவனால், இந்த ராமநாமம்னு ஒன்று இருக்குன்னு கேட்கவும் முடியாதா, இப்படி ஒரு பிறவி வந்துருச்சு அந்த குழந்தைக்குன்னு வருத்தம். அப்படியே கண்ணுலேருந்து கண்ணீர் கொட்டுது. பாதி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தவங்க போதும்னு சொல்லிட்டு எழுந்துடுறாங்க. எழுந்த உடனே இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்ட்டு வாசலை தாண்டறதுக்கு முன்னாடி வந்து இடைவிடாது ராமநாமம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு சாமி போயிடுறாங்க. இந்த குழந்தை பசியோட இருந்தான்ல, இவன் என்ன பண்றான், சாமி சாப்பிட்டு வச்சுட்டு போன இலையில பாதி சாப்பாடு இருக்குல்ல, டக்குன்னு என்ன பண்றான், கையை வச்சு எடுத்து சாப்பிட்றான். இவங்க வெளியில சாமி அனுப்பிட்டு உள்ள வந்து பார்த்தா உள்ள ஏதோ ஒரு ரொம்ப அழகா சங்கீதம் கத்துக்கிட்ட ஒருத்தங்கள்ட்ட இருந்து பாட்டு கேட்குற மாதிரி உள்ள கேட்குது. என்னடா பாட்டு கேட்குதுன்னு போய் பூஜை ரூம்ல பார்த்தா அழகா இந்த குழந்தை பகவானோட கீர்த்தனையை பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே இருந்தான். பேரை சொல்லி கூட்டு வந்து திரும்பி பார்த்தானா. இதுல இருந்து என்ன தெரியுது, ராமநாமத்தின் மகிமையை சொன்ன மாபெரும் விஷயங்கள்லாம் நடக்கும். அதை சொன்ன அந்த போதேந்திர சாமிகளோட சக்தி அளப்பரியது. அந்த சாமி சாப்பிட்டுட்டு போன அந்த இலையில இருந்த ஒரு வாய் சாதத்தை தான் அந்த குழந்தை சாப்பிட்ரும். அதை தான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் பெரியவா தான் உபதேசம் பண்ணியிருக்காங்க ராமநாமம். பெரியவாவை மனசால நினச்சிட்டு ராமநாமம் சொன்னாலும் சரி, சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பமாயில சொன்னாலும் சரி, வார்த்தை எதுவானாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு மனசில் எந்த கடவுள் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கடவுளுக்கான மந்திரமாக அது மாறிடும். நான் ஒரு தடவை சொல்லும்போது கூட சொன்னேன், சிவனை நினச்சிக்கிட்டு ராமநாமம் சொன்னாலும் சரி, பெருமாளை நினச்சிட்டு சிவசிவன் சொன்னாலும் சரி, அது அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இது ஒரு சிலர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் அது உண்மை. நீங்கள் பகவானை மனசில் நினச்சிருக்கும் போது உச்சரிக்கிற வார்த்தை தவறாக இருந்தாலும் சரி, வேறு ஒரு கடவுளோட மந்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லவே இல்லைனாலும் சரி, பகவான் அதை நீங்கள் சொன்னதாகவே ஏற்றுப்பார். நான் இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் பெரியவாட்ட உங்களை தாண்டி உங்களை எந்த கஷ்டமும் நெருங்கிட முடியாது. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, மனமுருகி கேளுங்க, பெரியவா இதை தீர்த்துருவாங்கன்னு நம்புங்க, நிச்சயமா நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.